வணக்கம். மீனையும் மீனவனை பற்றிய தகவல்களை சொந்தங்களாகிய உங்களுடன் பகிர்ந்து கொள்வது நாகை மீனவன். இன்றைக்கி நம்ம என்ன விஷயத்தை பற்றி பேச போகிறோம் அப்படின்னா, பேச போகிறத விட என்ன விஷயத்தை பற்றி இன்றைக்கி வந்து நம்ம சொல்ல போகிறோம் அப்படின்னா, இப்போ நம்மளுக்கு பின்னாடி ஒரு போட்டு கவுத்தி பெரட்டி கிடக்கு. அப்படி இது எதனால் பெரட்டி கிடக்கு அப்படின்னா, இதில் ஒரு 7 மீனவர்கள் வந்து 31ஆம் தேதி கடலுக்கு போயிருக்காங்க. ஆழ்கடல் கோலா தொழிலுக்கு போயிருக்காங்க. அந்த ஆழ்கடல் கோலா தொழிலுக்கு போன போட்டில் ஓட்ட விழுந்து கிட்டத்தட்ட ஒரு 7 பேருமே உயிர் நம்ம பொழைச்சிருவோமா அப்படின்னு அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு போட்டு வந்து அவங்கள வந்து காப்பாற்றி கொண்டு வந்திருக்காங்க. அந்த வீடியோ தான் இன்னைக்கு பார்க்க போகிறீங்க. இதில் வந்து என்னென்ன கஷ்டம் இருக்குது, அவங்க என்னைக்கு தொழிலுக்கு போனாங்க, என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அந்த மீனவர்கள்ட்டே நம்ம கேட்டிருக்கோம். அதையுமே இப்போ நீங்கள் பார்க்க போகிறீங்க. அங்கே நடந்ததுமே ஒரு சில காட்சிகள்லாம் அவங்க வந்து வீடியோவாக ஷூட் பண்ணியிருக்காங்க. அதையுமே நீங்கள் பாருங்கள். இந்த வீடியோவை தொடர்ந்து பாருங்கள். அப்போ தான் வந்து இந்த 7 மீனவர்கள் எப்படி உயிர் பொழைச்சாங்க அப்படிங்கிறது இந்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க.
31ஆந்தேதி நைட்டு போட்டு எடுத்து தொழிலுக்கு போனோம். தொழிலுக்கு போயிட்டு நல்லபடியாக தான் மீன் கிடச்சிச்சு. மீன் நிறையா போட்டு இன்னும் மீன் ஏற்றலாம் நிறையா. ஒரு துண்டு வலையை அங்கேயே விட்டுட்டோம். சரி, இதுக்கு மேலே ஏற்றினா நம்மளுக்கு சரியாக வராது. போட்டு தண்ணி ஏறி உள்ளே போயிட்டுருக்கு. நல்லா ஒடியாந்த போட்டு போட்டில் ஒரு பிட்டு தண்ணி கிடையாது. ஆனால் மீனும் நிறையா ஏற்றிட்டு வரோம். நல்லா தான் ஒடியாந்துட்டு இருந்துச்சு. சமைக்கிறதுக்கு வேறு சொன்னேன், எல்லாம் பசியில் வேறு இருந்தோமா. காலையில் இறக்குன நேரமே மீன் எடுத்துக்கிச்சு. சாப்பிட்றதுக்கு ஒன்றும் இல்லை. ரேஷன் ஜாமான் பிஸ்கட்டு பாக்கெட்டாக தான் இருக்குது. நம்மள்ட்ட சமைக்கிற அளவுக்கு தான் ஃப்ரண்டில் இடம் வச்சுக்கிறோமே. மீன்லாம் அங்கே ஐஸ் பாக்ஸோடு தான் எல்லா மீனையும் பற்றி போட்டோம். சரி சமைக்கலாம், கொஞ்ச நேரம் ஓடிட்டு ஒரு துண்டை பேத்துட்டு சமைச்சிக்கலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு பேத்துக்கிட்டே வாங்கன்னு சொல்லிட்டு போட்டு ஓடியாந்துக்கிட்டு இருந்தோம். எப்பயும் சாயந்தரம் 4 மணிக்கு மேலே தான் வலை எடுப்போம். ஊர் திருவிழான்னு சொல்லிட்டு வலை இறக்கணுன்னா அது நேரமோ என்னமோ மீனும் எடுத்துக்கிச்சு. உடனே எடுத்துக்கிட்டோம். உடனே வலையை எடுத்து பற்றிட்டு ஒடியாந்துட்டு இருந்தோம். ஒடியாந்துட்டு இருக்கும்போது சரி சமைக்கலாம், எல்லாருக்கும் பசிக்குது, நாட்கள்லாம் பசிக்குதுன்னு சொல்லவும் இருக்கிற அந்த கூல்ட்ரிங்க்ஸ்லாம் எடுத்து இதை குடிங்க, ஆளுக்கு ஒரு பிஸ்கட்டை சாப்பிடுங்க. ஒரு துண்டை பேத்த பிறகு மிதவலாக தானே இருக்குது, நம்ம சமைச்சிக்கலாம் அப்படின்னு சொன்னேன். மீன் பேக்க பேக்க மீன் போட்டில் தண்ணி நின்று தண்ணி ஏறுது. காலில் கொஞ்சம் தண்ணி படுது. ஏன்டா இந்த இடத்துலலாம் தண்ணியே படாத, ஏன் தண்ணி படுதுன்னு கொஞ்சம் சுதாரித்தேன். எனக்கு சின்ன சின்ன ஒரு இது வந்துடுச்சு, சந்தேகம் வந்துடுச்சு. அதோட சரி ஓட்டை எதுவும் அடைச்சின்மே கிடக்கு போல இருக்குது எல்லா ஓட்டைன்னு சொல்லிட்டு ஓட்டையை கிளியர் பண்ணலான்னு அந்த ஐஸ் பெட்டியை கிளப்பிட்டு அந்த பார்த்தாக்கா ஓட்டையெல்லாம் நல்லா தான் இருக்குது. தண்ணி ஓடி ஏறி இறங்கிட்டு தான் இருக்குது. ஆனால் ஏறின தண்ணி இறங்க மாட்டேது கீழே. கடலே தெரியுது, ஓட்டையெல்லாம் கிளியராக இருக்குது. அதோட ஆளுங்கள்ட்ட சொன்னேன், இல்லை ஒரு மாதிரியாக தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு ஆளுங்கள்லாம் கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஒன்றும் இல்லைடா, ஒன்றும் கவலைப்படாதீங்க, அது ஒன்றும் நடக்க போகிறது கிடையாது. என்ன என்ன காரணம்னு தெரில, தண்ணி இறங்க மாட்டேது, அதுக்காக உண்டான வழியை பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஆளுங்களெல்லாம் அணியத்துக்கு போக சொல்லிட்டேன். சரி தண்ணி அட்டியில் தானே நிற்கிதுன்னு சொல்லிட்டு அணியத்துக்கு போங்க, மீனை பற்றி போட பற்றி போட உனக்கு போட்டு சரியாயிட்டா எல்லா தண்ணியும் கீழே இறங்கிடான்னு சொல்லிட்டு ஆள்லாம் அணியத்துக்கு போக போக அணியை இறங்க ஆரம்பிச்சிடுச்சு. அதில் ஆள்லாம் அட்டிக்கு வர சொல்லி மாற்றி மாற்றி வர சொல்கிறேன், போட்டு இறங்குற மாதிரி தெரியல. அதோட ஆளுங்களுக்கு தெரியாமல் கேமரா எடுக்க ஆரம்பிச்சிட்டேன்.
கேமரா எடுத்து தெரிஞ்சு போச்சு, பக்கத்தில் போட்டு கிடையாது, தெரிஞ்சு போச்சு என்ன நிலமைன்னு சொல்லிட்டு. 2000 தப்பு அப்படி தான் ஒரு நாள் ஒரு சம்பவம் நடந்துச்சு. தூண்டி ஓடிக்கிட்டு இருக்கும்போது இதை மாதிரி தான் தண்ணி, அதுவும் 5 நிமிஷத்தில் தான் போட்டு, 5 நிமிஷம் தான் இருக்கும், என்னடா இந்த போட்டு ஒரு மாதிரி ஆடுதேன்னு சொல்லிட்டு பார்க்குறதுக்குள்ளே போட்டு உள்ளே ஓடிடுச்சு. அப்போ அன்னைக்கு ஒருத்தர் தைரியம் கொடுத்தாரு. அன்னைக்கு நான் சின்ன பையன் தான், போட்டு எங்கள் போட்டு தான். அன்னைக்கு குமரவேலன்னு ஒருத்தர் போட்டுக்கு வந்திருந்தார். அவர் கொடுத்தாரு தைரியம், சாவறதா இருந்தாலும் ஒன்றா சாவுவோம், உயிரோடு இருக்கிறனால எல்லோரும் ஒன்றா உயிரோடு இருப்போம், தனியாக பிரிஞ்சிடாதீங்கன்னு சொல்லிட்டு அன்றைக்கி 6 பேர், இன்றைக்கி 7 பேர். 6 பேரும் தண்ணியில் தான் நீஞ்சிட்டு விடிய விடிய நீஞ்சிட்டு இருந்தோம். போட்டு கிடையாது. இன்றைக்கி போட்டு இருக்குது, ஜாமான் கேன்லாம் இருக்குது. அன்னைக்கு கேன்லாம் இருந்துச்சு, ஆனால் போட்டு இல்லை. 5 நிமிஷத்தில் போட்டு உள்ளே ஓடிடுச்சு. கேனை மட்டும் பிடிச்சிட்டு அது நைட்டு, இன்றைக்கி நாள் பகல். அன்னைக்கு நைட்லேயே நிலவு வெளிச்சம்னா விடிய விடிய நெஞ்ச சாயந்தரம் 4 மணிக்கு உள்ளே ஒன்றை போட்டு விடிய அடுத்த நாள் விடிய காலையில் 5 மணி. அதே மாதிரி நம்பியார் நகர் ஊர் விடுமுறை விடிஞ்சா அடுத்த நாள் மதியானம் போய் சாயந்தரத்துக்குள்ளே போய் ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க தள்ளி வச்சு ஒடியாந்த போட்டு. அப்போ ஜிபிஎஸ் கிடையாது, அதனால் கணக்கு தெரியல, சுமாராக இருக்கும். இப்போது கணக்குக்கு பார்த்தா ஒரு 65 நாட்டிகள் இருக்கும். அப்போல்லாம் ஜிபிஎஸ் சின்ன போட்டில் எல்லாம் ஜிபிஎஸ் கிடையாது. அன்னைக்கு இப்போ ஒடியாந்த இன்ஜினில் ஒடியாந்த போட்டு எங்களுக்கு மேலே வராங்க, சவுண்டு கொடுத்தாலும் கேட்காது. அந்த டைமில் அவங்களுக்கு கயிறு ஏதோ இலையில சுற்றி இன்ஜினை தானாக ஆஃப் ஆகிடுச்சு. ஆஃப் ஆனோடனே நாங்கள் கொடுத்த சவுண்டு அவங்களுக்கு கேட்டுடுச்சு. என்னமே சவுண்டு கேட்குதுடான்னு திரும்பி வந்து எங்களை ஏற்றிட்டு வந்தாங்க. எனக்கு அந்த இடத்துல ஒரு ஆள் தைரியம் கொடுக்கவும் தான் நாங்கள் எல்லோரும் ஊருக்கு வந்து சேர்ந்தோம். அதே தைரியத்தை இந்த ஆட்கள்கிட்டையும் சொன்னேன், இப்போ எதுவும் கவலைப்படாதீங்கடா, நானும் உங்கள் தனியாக இருக்கிறேன், உங்கள் போட்டில் தானே இருக்கிறேன், உங்கள் கூட தானே இருக்கிறேன், வேறு போட்டில் இருந்து பார்த்துக்கலாம், இல்லை ஃபோன்லேயே வாக்கி டாக்கிலே சொல்லலைல்ல, உங்கள் கூட தானே நானும் இருக்கிறேன், எதாக இருந்தாலும் செய்வோம். அடுத்த கட்டம் என்ன நடவடிக்கையோ நம்ம உயிர் பிழைக்கிறதுக்கு என்ன செய்ய முடியுமோ எல்லாத்தையும் செய்வோம். இருக்கிற ஜாமான்லாம் அள்ளி தண்ணியில் இறங்கிங்க, போட்டில் ஒரு பொருளையும் வைக்காதீங்க, வெறும் போட்டு மட்டும் இருக்கட்டும். அந்த போட்டு நம்மளை தூக்கிட்டு மிளக்கிற மாதிரினா போட்டில் இருப்போம், இல்லைனா தண்ணியில் பாஞ்சிருவோம்னு சொல்லிட்டு சொல்லியாச்சு. எல்லா வலையும் இறக்கிட்டே இருக்கும்போது தான் குறிப்பிட்ட தூரத்தில் ஒரு போட்டை பார்த்தோம். போட்டே ஃபஸ்ட்டு கிடையாதுடா, எங்கே உள்ள போட்டு எப்பட்றா இங்கே ஒரு போட்டு தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு, சரி எங்கேயோ உள்ள போட்டு போட்டு ஒடியாந்துட்டு இனிமேல் இருக்கிறாங்க போல இருக்குன்னு சொல்லிட்டு நாங்கள் போட்டை பார்த்தோன்னே வலையை இறக்க எங்களுக்கு டைம் இல்லை. அந்த வலையை தள்ளி விட்டாக்க அந்த நேரத்துக்குள்ளே போட்டு உள்ளே ஓடிடுன்னு சொல்லிட்டு இறக்குன வலை போதும், இருக்கிற வலையை வச்சுட்டு அப்படியே தண்ணியை மட்டும் இறச்சிக்கிட்டு அந்நியத்தில் 2 பேரை கொடியை நாட்டி துண்டை விசிறி அந்த போட்டை கூப்பிட சொல்லிவிட்டு மீதி 3 பேர் தண்ணி இறச்சிட்டே வராங்க. இன்ஜினை பிடிச்சிட்டு கேமரா எடுத்துகிட்டு வரேன், எது நடந்தாலும் நடக்கட்டும்னு சொல்லிட்டு கேமரா எடுத்து ஃபஸ்ட்டு டப்பாவில் போட்டுட்டேன். வலையை இறக்கும் போதெல்லாம் கேமரா ஃபஸ்ட்டு கேமரா எடுத்து டப்பாவில் போட்டுட்டேன். டப்பாவில் போட்டு தண்ணி படாத அளவுக்கு மிதக்க விட்டேன். யார் கையிலையாச்சும் கிடைக்கட்டும், கிடைச்சா அந்த வீடியோவை வெளிப்படுத்துவாங்க, நாங்கள் இப்படி தான் செத்தன்னு வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரிய வரும்ல, ஊருக்கு வீட்டில் உள்ளவங்களுக்கு தெரிஞ்சிடும். அவங்க எதுவும் கொலை போட்டு ஓட்டிடுச்சு, கப்பை ஓட்டிடுச்சு, அப்படி தான் செத்து போயிட்டாங்கன்னு யாருக்கும் இதாகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் முன்கூட்டியே யாருக்குமே தெரியாமல் எடுத்த கேமரா இது. ஃபஸ்ட்டு வலை பத்தும் போது எடுத்த கேமரா ஒரு சந்தோஷத்தில் எடுத்தது. வீடியோ போடுற காட்டுறது ஃபேஸ்புக்கில் விடுறதாக அது ஒரு சந்தோஷத்துக்கு விட்டது. நான் பிறகு எடுத்தது உசுரை கையில் பிடிச்சிட்டு எடுத்தது. கண்ணு தண்ணி ஒரு சைடு வந்துக்கிட்டு இருக்குது, அதை காட்டிக்கல. அதை காட்டிக்கிட்டாக்கா ஆளுங்க உட்காந்துருவாங்க. எல்லாம் கடந்து கத்த ஆரம்பித்தவங்கள நான் தான் சொன்னேன், கத்த அழுவாதீங்க, எதுவும் நடந்தாலும் நடக்கட்டும், நம்மளுக்கு இன்றைக்கி இந்த உயிர் போகணுன்னா இன்றைக்கி போகும், இல்லையா ஏதாவது ஒன்று கிடைக்குன்னு சொன்னால் அதே மாதிரியே ஒரு போட்டு கிடச்சிச்சு. தரங்காம்படி போட்டு ஒன்று கிடச்சிச்சு. அவங்க அது கிட்ட போனோன்னா அவங்க கவனிக்கவே இல்லை. தம்பி சாரி தம்பி, நாங்கள் வலைய இறக்கிட்டு இப்போ தான் படுத்தோம், அதனால் கவனிக்கலை, ஐயோ நம்மகிட்ட ஒரு 7 உயிரை விட்டுருப்போமே நாங்கன்னு சொல்லிட்டு அவங்களும் ரொம்ப வருத்தப்பட்டுக்கிட்டாங்க. கிட்ட போனோடனே முதல்ல எல்லோரும் ஏறுங்க, இந்த போட்டை விட்டு ஏறுங்க ஏறுங்கன்னு சொன்னாங்க. அதோட எல்லோரும் ஏற்றிட்டு நான் மட்டும்தான் போட்டில் இருக்கிறேன். முன்னாடி ஃப்ரெண்டில் ஒருத்தன் நிற்கிறான். சரி ஏன்னா போகிறதை அவன் வேஸ்ட்டாக போகணும், இந்த வலையெல்லாம் முதல்ல அள்ளிக்கங்க, எல்லாத்தையும் ஏற்றிக்கங்க, எங்களை உயிரோட மட்டும் 7 பேரை வீட்டில் விட்டுடுங்க, வேறு எதுவும் நீங்கள் செய்ய வேணாண்ணே, என்ன தம்பி உங்களை என்ன விட்டுடா போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. சரி ஏறினோடனே அது எல்லா ஜாமானையும் ஏற்றிட்டு இன்ஜினையும் கழட்ட சொல்லிட்டேன். எல்லாத்தையும் கழட்டி ஏற்றுங்க தம்பி, போட்டு உள்ளே ஓடுற மாதிரி தெரியுது, எல்லா ஜாமானையும் முடிஞ்ச அளவுக்கு காப்பாற்றுங்கன்னு சொல்லிட்டு எல்லா பொருளை உயிர் பழச்சிட்டிங்கல்ல, முடிஞ்ச அளவுக்கு பொருளை காப்பாற்றுங்களா சொல்லிட்டு சொன்னாங்க. வேறு எல்லா பொருளையும் எடுத்துட்டோம். எல்லா பொருளையும் எடுத்து போட்டில் ஏற்றியாச்சு. ஏற்ற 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 போட்டு அப்படி ஒட்டமெல்லாம் தண்ணி ஏறிட்டு உள்ளே போயிட்டு தான் இருக்குது. போட்டு கொஞ்சம் கூட கிளம்புற மாதிரி தெரியலன்னு சொல்லிட்டு போட்டை விட்டுட்டோம். சாமான்லாம் ஏற்றிட்டு வலையெல்லாம் ஏற்றிட்டு போட்டை விட்டுட்டோம். போட்டை விட்டுட்டு ஒரு 2-3 மணி நேரம் கழித்து பார்க்குறோம். அவங்க வலை தண்ணியில் கிடக்கா, அவங்க வலையை போட்டுட்டு அவங்க ஓடியார முடியாது. அன்றைக்கி தான் தொழிலுக்கு வந்தவங்க அவங்க. அவங்க எங்களை இழுத்துட்டு வந்தாக்கா அவங்களுக்கு 1 லட்ச ரூபா நஷ்டத்தில் தான் போகும். அப்படின்ற போது வாக்கி டாக்கியில் சரி அண்ணன் போட்டு எடுத்துருக்கு, இன்றைக்கி கறியை போகிற போட்டு தான் அப்படின்ற ஒரு இதில் ஒரு நம்பர் தனி நம்பரில் கூப்பிட்டு பார்த்தேன். அந்த நம்பரில் கூப்பிட்டு பார்த்த உடனே மொதல் இதில் ஆன்சர் பண்ணிட்டாங்க. லைனில் இருக்கிறேன்டா சொல்கிறா, எந்த போட்டில் இருந்துடா பேசுகிறேன்னு சொல்லிட்டு நடந்த சம்பவத்தை சொன்னேன். அவன் உடனே இறக்குன வலையை அவனுக்கு நட்டம்தான். இறக்குன வலையை உடனே எடுத்து பற்றிட்டு மீன் இல்லை அவங்களுக்கும், கொஞ்சம் கடந்தால் தான் மீன் கிடைக்கும். உடனே அவன் வலையை பற்றிட்டு 30 நாட்டிகள் எங்களை தேடிட்டு வர்றதுக்குள்ளே பொழுது இருட்டிடுச்சு. இருட்டி 7:20 இருக்கும் எங்களை வந்து பிடிச்சிட்டாங்க. சின்ன போட்டை எங்கள்கிட்ட அனுப்பி நீங்கள் ஜாமானை ஏற்றுங்க, போட்டு எங்கே கிடக்குன்னு சொல்லி சொன்னேன். அந்த ஒரு லைட் அணைச்சி போட்டுருக்குறேன் பாரு, அதான் போட்டுன்னு சொன்னேன். பெரிய போட்டை எடுத்துகிட்டு அவங்க போட்டை இழுக்க போயிட்டாங்க. இந்த சின்ன போட்டில் வந்து ஜாமான்லாம் ஏற்றி ஆளுங்கள்லாம் நாங்கள் எல்லாமே ஏறி மறுபடியும் அந்த பெரிய போட்டில் ஏறி படுத்த பிறகு தான் மனசுக்கு நிம்மதியாக இருந்துச்சு. போட்டை கவுரு போட்டு இழுத்துட்டு வரும்போது தான், இழுத்துட்டு வரும்போதே போட்டு உளுந்துருன்னு தான் நினச்சேன். உழுவுல கறியை நல்லா நல்ல விதமாக கறியை வந்து சேர்ந்துடுச்சு. அந்த போட்டை காப்பாற்றினது இந்த போட்டு, எங்கள் உயிரை காப்பாற்றினது தரங்காம்படி போட்டு.
இது இல்லை. யாரும் ஆளுவாதீங்க, போகாதீங்க. தைரியம், நம்ம தைரியம் தான் நம்மளை காப்பாற்றுவோம். ஒன்றும் பிரச்சனை இல்லை. போட்டு இல்லாக்கிட்டையும் எல்லாருக்கும் கேன் இருக்குது. எல்லா கேன்லேயும் ஆளுக்கு ஒரு கேனை வச்சுட்டு எவ்வளோ நாள் இருக்க மட்டுமோ இருக்கிறோம். முடிஞ்ச அளவுக்கு போராடும். ஆள் பிரிய வேணாம், ஒன்றாவே இருக்கலாம். பிரிஞ்சாக்கா ஆபத்து. அது தனியாக பிரிஞ்சிட்டாலே பயமே நம்மளை கொன்னுடும். 6 பேர் 7 பேர் இருக்கிற மாதிரியே இருப்போம். நானும் தானே உங்கள் போட்டில் இருக்கிறேன், வேறு போட்டில் இல்லை இல்லை தைரியம் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நினச்சிக்காதீங்க. சாவு இது வந்து எனக்கு மொதல் ஆக்சிடெண்ட்டு கிடையாது, இது வந்து 3வது. அதான் அதனால் கவலைப்படாதீங்க ஒன்றும் அப்படின்னு சொல்லிட்டு தைரியம் கொடுத்து தான் எல்லோரும் இருக்க சொல்லி தான் எல்லாம் செஞ்சிச்சு.
நீ பாக்குறனா எத்தனை படம் தான் நீ கிளம்பி.
அது பார்ப்போம். நம்மளுக்கு இந்த வருஷம் வாங்கின வரம் அதுதான்.
அரை மணி நேரமாச்சு நீ தானே.
இந்த வருஷம் இல்லை, இந்த ஜென்மத்தில் வாங்கின வரமே அதுதானே எங்களோட இது. எப்போ போவோம் எப்போ வருவோன்னு தெரியாது. கடலுக்கு போகிற நேரம் தெரியும், கரையை வர நேரம் எங்களுக்கு தெரியாது. ஒரு பொழைப்போமா வாழ்வோம், இதுதான் எங்களோட வாழ்க்கையே. இதுதான் எங்களோட தைரிய துணிவே துணை. எங்களோட தைரியம் மட்டும்தான் எங்களை காப்பாற்றும். அந்த தைரியத்தில் யார் செஞ்ச புண்ணியமானு தெரில. அந்த போட்டு எங்கேயோ போன போட்டு, வேறு போட்டு சேதி கிடச்சி 30 நாட்டிகள் எங்களுக்கும் தெற்க இருந்த போட்டு 30 நாட்டிகள் வடக்க நாங்கள் ஏதோ ஆண்டவனே அவருக்கு அனுப்பி விட்ட மாதிரி வந்து சேர்ந்த போட்டு அது. அந்த இடத்துல அதான் எங்கேயோ போன போட்டுனா உங்கள் நேரமாக என்னன்னு தெரில, இந்த போட்டு இந்த இடத்துல வந்து வலை இறக்கி கிடக்கு. நாங்கள் எங்கேயோ இருந்தோம், நீங்களாம் யாரையும் பார்த்துருக்க முடியாது. அந்த போட்டை தவிர ஒரு போட்டும் தெரிய மாட்டேது எங்களுக்கு. அந்த ஒரு போட்டை மட்டும் பார்த்துட்டு டார்கெட் பண்ணி நாங்கள் வந்த வழியிலே திரும்பி ஓடிக்கிட்டு இருக்கிறோம். கரையை இருந்து மறுபடியும் மேலே 1.5 நாட்டிகள் மேலே கிடக்கு போட்டு, அந்த 1.5 நாட்டிகள் போடுறது கரெக்டாக 8 நாட்டிகள் மேலே அடிக்கும் ஒரு மணி நேரத்துக்கு ரன்னிங்கு. ஆனால் போட்டு தண்ணி ஃபுல்லாக ஏறவும் நவுறவே இல்லை. தாவிட்டு போகிற வேகம் தான் போட்டே போகுது. அப்படியே ஆமை மாதிரி மெதுவாக மேய்ஞ்சிக்கிட்டே போய் பிடிச்சிட்டோம், பிடிச்சி பொழைச்சிக்கிட்டோம். அது வரைக்கும் எங்களுக்கு ஹாப்பி. ஆள் உயிரோடு இருந்தால் ஆளுக்கு ஒரு போட்டு உருவாக்கிவிடுவோம், செத்துட்டா வந்துடாது. முயற்சி பண்ணணும், சக்ஸஸ் ஆகிடுச்சி. அதனால் மீன் எங்களுக்கு இப்போ மீன் தான் லாஸு மெயினாக. ஒன்றும் இல்லை, பிடிச்ச மீன் மட்டும்தான் நட்டம். உயிர் போயிருந்தால் வராது. போட்டில் உள்ள ஜாமான் கீமான் எல்லாத்தையும் காப்பாற்றிட்டோம் முடிஞ்ச அளவுக்கு. எதையும் அந்த வலை ஒரு 3 துண்டு வலை, ஒரு துண்டு பத்தாமலே விட்டுட்டு வந்தோம். 2 துண்டு வலையை இந்தாண்ட வந்து தண்ணியில் தள்ளிட்டோம். மீதி 2 துண்டு போட்டில் இருக்கும்போது தான் போட்டை பார்த்துட்டோம். அந்த போட்டுக்கிட்ட போகிற வரைக்கும் அதை தள்ளுறதுக்கு டைம் இல்லை, பொறுமையாக ஓடிடலான்னு சொல்லிட்டு அதை தள்ளாமல் கிட்டே போய் அந்த வலையை அவங்கள்ட்ட ஏற்றிட்டோம். வலையெல்லாம் ஏற்றி சரி பண்ணிவிட்டு அந்த வலையை நாங்கள் திரும்பி வாங்கிக்கிட்டு நாங்கள் கரையை அந்த இன்னொரு போட்டில் அண்ணன் போட்டை வர சொல்லி அதில் ஏற்றிக்கிட்டு ஜாமான்லாம் ஏற்றிக்கிட்டோம். ஏற்றிட்டு கரை வந்து சேர்ந்தோம். காலையில் எங்களுக்கு விடிஞ்சால் சாயந்தரம் 6 மணிக்குள்ளே போட்டு கரையை வந்தாகணும். இல்லைன்னா மறியல். ஊர் கொடியேறி இருக்குது, ஊர் திருவிழாவுக்காக கொடியேறின ஊர்.
லேட்டாக போனால் மறைச்சிடுவாங்கன்னு அந்த நேரத்தில் வந்தோம், வர முடியல. அவங்க எங்களால் நாங்கள் சொல்லவும் அவங்க கரையை போகாத அளவுக்கு எங்களை தேடிக்கிட்டு வந்தாங்க. அடுத்த நாள் காலையில் தான் ஊருக்கு வந்து சேர்ந்தேன். ஊரில் எதுவும் கேட்கல. ஊருக்கு தான் சூழ்நிலை தெரியுமே, அவர் போட்டு உள்ளே ஒன்றை போட்டை இழுத்துட்டு வந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரும் எதுவும் கேட்கல. காலையில் 7 மணிக்கு தான் கரையை வந்து சேர்ந்தோம் நாங்கள். அந்த போட்டை இழுத்துட்டு வரவும் காலையில் தான் வந்து சேர்ந்தாங்க. சரி ஊரில் எதாவது கேட்டாக்கா நான் பேசிக்கிறேன்னு சொல்லிட்டு அந்த ஓனர்கிட்ட நான் பேசிட்டேன். ஊரில் எதுவும் கேட்கல போல இருக்குது. இது வரைக்கும் யாரும் அதை பற்றி பேசலை. அதை வச்சு சொல்கிறோம். இந்த போட்டு விற்றவங்கள்ட்ட போய் பேசலான்னு நம்பியானூர் கிராமத்து கூட்டத்துக்கு போயிருந்தோம். அங்கே என்னன்னாக்கா ரெண்டு பார்ட்டியும் வச்சுக்கிட்டு தான் பேசணும், போட்டில் எந்த ஃபால்ட்டும் இல்லை அப்படின்னு அவங்க சொன்னாங்க. நீங்கள் எங்கேயாவது எடுத்துகிட்டு போய் 4-5 கடலில் எடுத்துட்டீங்க, எங்கேயாவது நீங்கள் கல்லில் எதுவும் விட்டுருப்பீங்கன்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. போட்டை திருப்பியாச்சு, போட்டை கரையை இழுத்து வந்து போட்டை திருப்பியாச்சு, எந்த ஒரு இதுவும் இல்லை. அவங்க பைப்பர் ஓட்டின இடத்துல மட்டும் பைப்பர் ஒட்டி வச்சுருக்கிறாங்க. சுமாராக ஒரு 2-3 மீட்டர் அளவுக்கு பைப்பர் ஒட்டி வச்சுக்கிறாங்க. போட்டு வாங்கும் போதே நான் கேட்டுட்டேன், போட்டை எடுத்து வர அன்றைக்கி பணம் 1.5 லட்ச ரூபா கையில் பணத்தை கொடுக்கறதுக்கு முன்னாடி போட்டை செக் பண்ண சொன்னாங்கன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக செக் பண்ணேன். கீழே அடியில் குமிஞ்சு பார்த்தா பைப்பர் ஒட்டி இருந்துச்சு. அது என்னென்ன பைப்பர் ஒட்டி இருக்கா என்னென்னு சொல்லிட்டு இருக்கிறேன். அவங்க சொன்னாங்க, அது இல்லை, அது நாங்களாக ஒட்டினது தான், மண்ணில் ஏற்றுறோம்ல தேயுது, தேய்மானத்துக்காக நாங்களாக எக்ஸ்ட்ரா கொடுத்த கோட்டிங் தான் அது, அதை பற்றி கவலைப்படாதுன்னு சொன்னாங்க. இப்போது போட்டை ஏற்றி வச்சாக்கா அந்த இடத்துல இருந்து மட்டும்தான் தண்ணி லீக்கேஜ் ஆகுது. அந்த இது போட்டை ஏற்றவும் ஒட்டிக்கிட்டு நிற்கிது போல இருக்குது. மீன் ஏறவும் போட்டு ஒடுக்கிக்கிட்டு பைப்பர்லாம் கிளப்பிக்கிட்டு தண்ணி சர சரன்னு வாங்கிடுச்சு. ஒரு 5 நிமிஷத்தில் போட்டு உள்ளே போயிடுச்சு. 1.5 மணி நேரம் எத்தனை மீன்லாம் ஏற்றிக்கிட்டு 1.5 மணி நேரம் ஒடியாந்த போட்டு 10 நாட்டிகள் அடித்து ஒடியாருது. இன்னும் கரெக்டாக 56 நாட்டிகள் இருக்குது. 5 மணி நேரத்தில் போட்டு கறியாக வந்துடும். அந்த சூழ்நிலையில் போட்டு ஒடியாந்துட்டு 10, 11ன்னு அடித்து ஒடியாடுற போட்டு லோடு குறையுது, இன்ஜினு திணற சவுண்டு கேட்குது.